ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. அதாவது மூன்று வகை துக்கங்களிலிருந்து சாந்தி பெறுவதை குறிப்பிடுவதே ஓம் சாந்தி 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 என்ற ஜபம். ஏதாவது மூன்று வகை துக்கங்களிலிருந்து சாந்தி பெறுவதை குறிப்பிடுவதே ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி என்ற ஜபம். துக்கங்கள் மூன்றாக பிரிக்கப்பட்டுள்ளன. அதில் முதலாவது துக்கம் அது அதியாத்மிக துக்கம். அதாவது முதலாவது துக்கம் என்னவாக சொல் என்னவென்று சொல்லப்படுகின்றது? அதியாத்மிக துக்கம் முதலாவது துக்கம். இரண்டாவது துக்கம் அதி தெய்வீக துக்கம். மூன்றாவது துக்கம் அதி பௌமீக துக்கம். முதலாவது துக்கம் என சொல்லப்படுவது அதியாத்மீக துக்கம். இரண்டாவது துக்கம் அதி பௌதீமிக துக்கம். மூன்றாவது துக்கம் அதி தெய்வீக துக்கம். இந்த மூன்று வகை துக்கங்களிலிருந்து நாம் விடுபடவே ஓம் சாந்தி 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 என்ற ஜபம் செய்கிறோம். முதலாவதாக வரும் அதி ஆத்மீக துக்கத்தை பற்றி பார்த்தால், அதி ஆத்மீக துக்கம் என்பது உடல் சம்பந்தப்பட்டதும் நோய்களினாலும் உண்டாகும் துக்கம். அதாவது அதி ஆத்மீக துக்கம் எனப்படும் முதலாவது துக்கம் எதனால் வருகின்றது என்றால் உடல் சம்பந்தப்பட்டது மற்றும் நோய்களினால் உண்டாகும் துக்கத்தை அதி ஆத்மீக துக்கம் என்று சொல்லுகின்றோம். இரண்டாவது துக்கம் அதி பௌதீக துக்கம். இந்த அதி பௌதீக துக்கம் எதனால் ஏற்படுகின்றது? தீய பிராணிகள், திருடன், வஞ்சகன், பகைவன் மற்றும் போன்றவர்களால் உண்டாகும் துக்கமே அதி பௌதீக துக்கம். அடுத்ததாக மூன்றாவது அதி தெய்வீக துக்கம். இந்த அதி தெய்வீக துக்கம் எதனால் ஏற்படுகின்றது என்றால் இயற்கையின் கோபங்களினாலும் பிரதிகூல சூழ்நிலைகளால் உண்டாவதே அதி தெய்வீக துக்கம். இந்த மூன்று வகை துக்கங்களிலிருந்தும் நாம் விடுபட வேண்டுமென்றால் நாம் சொல்ல வேண்டிய ஜபம் ஓம் சாந்தி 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 என்று ஜெபிக்கும் பொழுது நமக்கு மூன்று வகை துக்கங்களிலிருந்தும் விடுதலை கிடைக்கின்றது. ஓம் சாந்தி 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 என்று ஜெபம் செய்தால் மூன்று வகை துக்கங்களிலிருந்தும் நாம் விடுதலை அடையலாம். முதலாவதாக வரும் துக்கம் அதி ஆத்மீக துக்கம், அதி பௌதீக துக்கம், அதி தெய்வீக துக்கம். இந்த மூன்று வகை துக்கங்களிலிருந்தும் நாம் விடுதலை பெற அனுதினமும் செய்ய வேண்டிய ஜபம் ஓம் சாந்தி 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 என்று செய்து மன நிம்மதியையும் உடல் சுகத்தையும் பெறுவோம் என்று அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.